மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல எங்க ஸ்கூலுக்கு பெரிய விருப்பம் எப்பவுமே இருந்ததில்லை. நாங்க எப்பவுமே வாழ்க்கை கல்வியை தான் முன்னிறுத்தியிருக்கோம். நல்ல மனிதர்களை உருவாக்குறது தான் எங்க ஸ்கூலோட பெரிய நோக்கமா இருந்திருக்கு. ஸோ நான் அந்த ஸ்கூல்லையே தான் 97லேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேன். அது எனக்குள்ளேயே ஊறி போயிடுச்சு. எங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் ப்ரேயருக்கு அப்புறம் கம்யூனிகேஷன் ஸ்கில் வளர்க்கணும் அப்படிங்கிறதுனால ஸ்டோரி சொல்ல சொல்லுவோம், அல்லது ஏதாவது ஒரு டிஸ்கஷனை எலிசிட் பண்ண சொல்லுவோம். ஸோ அந்த டைமில் சிராஜோட டேர்ன் வரும்போது சிராஜ் ஒரு 5 கேள்விகளை மாணவர்களுக்கு முன்னாடி வச்சிருந்தான். அந்த 5 கேள்விகளும் இன்னமும் எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கு. அதில் 2 கேள்விகள் ரொம்ப தனித்துவமானது. நான் அந்த ஸ்டேஜ்லேயே அவனை ரொம்ப பாராட்டியிருக்கேன். அந்த புதுமை, அந்த தனித்துவம் இன்னைக்கு அவனை இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அந்த கேள்வி என்ன அப்படின்னு நான் உங்களோட ஷேர் பண்ணணும். இது 2012-13 இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கேள்வி, நீங்க கடவுளை சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க என்ன 3 வரங்கள் கேட்பீங்க அப்படிங்கிறது அவனுடைய ஒரு கேள்வி. எங்க கிளாஸ்ல எப்பயுமே அமைதியா தான் பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஸ்கஷனை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு நிறைய ஆன்சர்ஸ் சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஒரு கேள்வி, ஒரு தீவுல எந்த விதமான உபகரணங்களும் இல்லாம நீங்க மாட்டிக்கிட்டீங்க, நீங்க எப்படி அந்த இடத்துல எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல சர்வை பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தான். இது எந்த புத்தகத்திலையும் பதில் இருக்காது, அவங்களா சிந்திச்சு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. இப்படி சிந்திக்கக்கூடிய கேள்விகளை சிந்திக்க தெரிஞ்ச ஒருத்தனை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அவனுக்கு உறுதுணையா அருண் இருந்திருக்கான் பயணம் முழுவதும். நம்ம ஒரு ஆசிரியரா இருக்கும்போது நிறைய நேரங்கள்ல நம்ம படிப்பு மேலேயே கவனத்தை பார்த்துட்டே இருந்திருப்போம். ஆனா சிராஜோட இந்த தனித்துவமான சிந்தனை, இந்த மாதிரியான கேள்விகள் எனக்கு அவன் மேல ஒரு அட்டென்ஷன் கொடுத்துச்சு. நான் அவனை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நிறைய பிராங்க் வீடியோஸ்லாம் போடும்போது கூட நான் சொல்லியிருக்கேன் அவனை, நீ பிராங்க் எல்லாம் பண்ணாத, வேணாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாடிஃபை ஆயிட்டாங்க. இப்ப அன்னைக்கு ஒரு இன்டர்வியூல அருண் கூட சொல்லியிருந்தான், இப்ப எங்களுக்கு போனுங்கிறது லக்ஸுரி கிடையாது, அதுக்கு பின்னாடி நாங்க ஓடல, நாங்க தேவை என்னவோ அதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த பிராங்க் வீடியோல இருந்த கண்டென்ட்டும் இன்னைக்கு சிராஜ் அண்ட் அருண் பண்ற கண்டென்ட்டுக்கும் அவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த அளவுக்கு மெச்சூர் ஆயிருக்காங்க. இந்த கௌதம புத்தர் உலகத்தை படிச்சுக்கிறதுக்காக வெளியில போனாராம், நிறைய மனிதர்களை சந்திக்கிறாரு. அது போல இன்னைக்கு சிராஜும் அருணும் நிறைய மனிதர்களை சந்திச்சு பாட புத்தகத்துல இல்லாத பல பாடங்களை படிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க ஷேர் பண்ண விஷயங்கள்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. சம்பளத்தை தாண்டி ஒரு ஆசிரியருக்கு எது பெருமை அப்படின்னா இப்படிப்பட்ட மாணவர்களும் அவங்க படிச்ச பாடங்களும் தான். நான் பிசிக்ஸ்.